ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் பூனை குட்டி போட்டிருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்துட்டு பார்த்துருந்தீங்கன்னா, அந்த வீடியோவில் வந்து பூனை வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. 2 நாள் தான் ஆச்சு அந்த பூனை குட்டி போட்டிருந்தது. அப்போ தான் உங்களுக்கு நான் காட்டியிருந்தேன். அப்போ முடியெலாம் வளரல, கண்ணு திறக்கல, ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இப்போ அப்புறம் வேறு இடத்துக்கு தூக்கிட்டு போயிட்டு இன்றைக்கி காலையில் தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க 2 குட்டியும். அது வந்து இப்போ நல்லா முடியெல்லாம் வளர்ந்து வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது, கண்ணுலாம் திறந்துருச்சு. ஆனால் ரொம்ப நடக்க தெரில, ரொம்ப குட்டியாக இருக்கனால. அதனால் சரி அதுக்கு அம்மாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் எங்கள் நாத்தனார் பால் வச்சாங்க. அந்த குட்டியை வந்து தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சாம். அதனால சரி அதை நான் இப்படி மைண்டை டைவெர்ட் பண்ணி விட்டுட்டு நான் இந்த பக்கம் நின்றேன். அப்போ அவங்க அந்த பக்கம் போயிட்டு லைட்டாக பூனையை தொட்டு பார்த்துட்டு அப்படி லைட்டாக அப்படி தடவி கொடுத்துட்டு அப்புறம் கொண்டு போய் அவங்க அம்மா இடத்துல விட்டுட்டோம். மழை பெஞ்சிட்ருக்கு ராமேஸ்வரத்தில், விட்டு விட்டு தூறிக்கிட்டே இருக்குது. அதனால் மேலே கவர் பண்ணி விட்டோம். சரி சேஃபாக இருப்பாங்க குட்டிங்களோட, சரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். வளர்க்கல, ஆனால் அது எங்கள் வீட்டில் இருக்குது. அதனால சரி பாவம்னு சொல்லிட்டு அதுக்கு சேஃபாக ரெடி பண்ணி விட்டோம். காலையில் ஹாரிஸ்க்கு வந்து காலையில் டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூரியும் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணியிருந்தேன். சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அதோட அவனுக்கு பருப்பு சாதம் கொடுக்கலாம், அது கூடவே காய்கறி போட்டுட்டு முருங்கைக்கீரை வந்து ஒரு கையளவு அது வாஷ் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து குக்கரில் வந்து கடுகு போட்டுட்டு வெங்காயம், அப்புறம் தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் வந்து இந்த பூண்டு ஒரு பல் பூண்டு எடுத்துட்டு அப்புறம் முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணி அது லைட்டாக தான் வதக்கணும், ரொம்ப வதக்க வேண்டாம். ஏன்னா வந்துட்டு பருப்பு சாதத்துக்கு இது போதும். இப்படி செஞ்சால் தான் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். அதோட பருப்பும் அரிசியும் ஒன்றா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, சாம்பார் பொடி தான் போட போகிறேன். சாம்பார் பொடியும் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரில் குழைய வேக வச்சிட வேண்டியதான், ரெடி ஆகிடும். பருப்பு கீரை காய்கறி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து பிள்ளைங்களுக்கு வந்து காய்கறி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி சாதம் தாளித்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க. வாரத்தில் ஒரு 2 தடவையாவது கம்பல் பண்ணி கொடுங்க. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப சேர்த்துக்காமல் அளவோடு போட்டோம்னாலே பசங்களுக்கு அந்த கீரை வாயில் தட்டுப்படாமல் சாப்பிட்ருவாங்க. பருப்பு சாதத்துக்கு வந்துட்டு மீன் வாங்கியிருந்தோம். அது வறுத்துட்டு மீன் வறுத்துட்டு பருப்பு சாதத்தை வச்சு இன்றைக்கி லன்ச் வந்து அவனுக்கு கொடுத்துட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனை கையோட வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அவனுக்கு பொரித்து எடுத்துட்டேன். 2 மண்டையும் ஒரு வாலும் எடுத்து வச்சுருக்கேன் மதியம் குழம்பு வைக்க. இப்போ வந்து சாதம் வந்து நல்லா குழைய வெந்துருச்சு பருப்பு சாதம். இப்போ அவனுக்கு லன்ச் பாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
வீடியோவை தொடர்ந்து பார்த்த உங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி. இன்றைய லஞ்ச் என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் டே என்ன லஞ்சு சொல்லி பார்க்கலாம். புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. பெரிய பூனை வந்து கண்டுக்க மாட்டேன்ருச்சு, தூக்கிட்டு வந்துட்டு மேலே உட்காந்துருக்கு. அது பாட்டுக்கு கீழே இருக்கிற பூனை வந்து தரையில் இருந்துச்சு, நனையுதுன்னு சொல்லிட்டு அதோட எங்கள் நாத்தனார் தூக்கிட்டு வந்து ஒரு அட்டை பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.